தேனினும் இனிய இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. தேடியே வருவீர் ஓடியே வருவீர் திருச்சபையானோரே. தேனினும் இனிய இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை ஜெம் தொலைக்காட்சியின் வாயிலாகவும் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வதிலே எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக மிகுந்த பெருமைப்படுகிறோம். இப்போ கிறிஸ்துமஸ் தினத்தில் ஜெம் தொலைக்காட்சியும் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியும் இணைந்து நடத்துகிற ஒரு பேரு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று நினைக்கிற பொழுது எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நான் அஞ்சாவது வரை ஆர்சி ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ரோமன் கேத்தலிக் ஆர்சி ஸ்கூலில் படித்தோம்னாவே உண்மையிலே நம்ம ஒரு மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும். கல்வியை வந்து கற்றுக்கிறணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அந்த ஆர்சி பள்ளிக்கூடம் தான் வந்து முறையாக கற்றுக் கொடுத்துச்சு. அங்கே சாப்பிட்ட கோதுமை உப்புமாவும் அந்த பால் மாவும் தான் உண்மையிலே எனக்கெல்லாம் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு பயிற்சியே கிடச்சிச்சு அப்படிங்கிறத இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு ஒரு தினத்தில் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ ஒரு அருமையான தலைப்பை இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஜெம் தொலைக்காட்சி வழங்கி இருக்கிறது. சமூக சிந்தனையை அதிகம் விதைத்தவர்கள் அன்றைய கவிஞர்களா இன்றைய கவிஞர்களா? அன்றைய கவிஞர்கள்னு பேசுறதுக்கு மூணு பேர், இன்றைய கவிஞர்கள்னு பேசுறதுக்கு ஒரு மூணு பேர் தமிழகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர்கள் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா புல்லாங்குழலினுடைய இசைக்கு பசு மயங்குகிறது, மகுடியினுடைய இசைக்கு பாம்பு மயங்குகிறது. அதுல ஒரு பய தெளிவா சொல்றேன் பாருங்க. அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில எல்லா அறிவாளியும் இருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மெத்த மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு சர்க்கஸ்ல அடிக்கிற அடிக்கு குரங்கு, யானை, புலி, சிங்கம் எல்லாமே மயங்குது. அப்படி இருக்கையில இசைன்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா? மற்றவர்களை இசைய வைக்கிற காரணத்தினால் அதற்கு பெயர் இசை. அதனாலதான் வந்து இயல், இசை, நாடகம் அப்படின்னு மூன்றாக பிரித்த தமிழன் நடுவுல இசையை வச்சு பெருமைப்படுத்தினான். இப்ப அன்றைய கவிஞர்கள்னு மூணு பேர். உண்மையிலே பாட்டு அப்படின்னு சொன்னா அன்னைக்கு திரைப்பட வரலாற்றை எடுத்தோம்னு சொன்னா உடுமலை நாராயணகவி, மருதகாசி, பாஸ்கரதாஸ், அது மாதிரி தஞ்சை ராமையாதாஸ், கவியரசு கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. வைரமுத்துக்கு முன்னால இருக்கிறவங்க பூரா வந்து அன்றைய கவிஞர்கள்னு பேசுவாங்க. வைரமுத்துக்கு பின்னால இருக்கிற செட்டு பூரா இன்றைய கவிஞர்கள்னு பேசுவாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து விட்டு செல்கிறார் தேவ் ஆனந்த். தேவனின் வடிவமாக இருந்து ஆனந்தத்தை வழங்குகிற ஆற்றல் படைத்த செயலர் அவர்களை இந்த நேரத்திலே உங்கள் பலத்த கைதட்டலோடு வணங்கி மகிழ்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். உண்மையிலே தேவராஜ ஐயாவும் தேவ ஆனந்த் அவர்களும் இந்த கல்லூரி கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். அதனால அன்றைய கவிஞர்கள் சமூக சிந்தனையை அதிகம் விதைத்தார்களா, இன்றைய கவிஞர்களான்னு இவங்க ஆறு பேர் பேசுவாங்க. மிக அற்புதமான கவிஞர்கள். உண்மையிலே சொல்றேன் தம்பி, ஜெம் தொலைக்காட்சி தமிழுக்காகவே பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிற ஒப்பற்ற தொலைக்காட்சி. அதனுடைய நிர்வாக இயக்குனர் அருமை ஐயா சீதாபதி அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது Pattimandram த்தை நான் தொடங்கி வைக்கிறேன். சமூக சிந்தனையை அதிகம் விதைத்தவர்கள் அன்றைய கவிஞர்களே என்று பேசுவதற்காக அதனுடைய அணிக்கு தலைமையேற்று வருகை தந்திருப்பவர் மிகச்சிறந்த கவிஞர், நல்ல தமிழ் பேச்சாளர், பெரும்பாலான எல்லா முதன்மை நடுவர்கிட்டையும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர், இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியிலே தமிழாசிரியராக இருக்கக்கூடிய அருமை அம்மா சரளா தேவி அவர்கள் அன்றைய கவிஞர்கள் தான். நல்ல கைதட்டலாம். அதை மறுத்து பேசுவதற்காக இளையராஜா குரல்ல பாடணும்னா என் தம்பி உண்மையிலே பேராசிரியர் செல்லப்பிள்ளை தான் சென்னையில் இளையராஜா வாய்ஸ்ல அவ்வளவு நல்லா பாடுவார். எம்ஓபி வைஷ்ணவா கல்லூரியினுடைய தமிழ்துறை, டிஜி வைஷ்ணவா கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் செல்லப்பிள்ளை, புது பாடல்களினுடைய செல்லப்பிள்ளையா உட்கார்ந்திருக்கிறார். இந்த பக்கம் மரியாதைக்குரிய இந்த கல்லூரியினுடைய பேச்சாளர் அருமை சகோதரியார் மரியாதைக்குரிய மோனிஷா அவர்கள் எந்திரிச்சு ஒரு வணக்கம் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லா கைதட்டலாம். உங்க பிள்ளை மோனிஷா. இந்த பக்கத்தில் இன்றைய கவிஞர்களேன்னு பேச வந்திருக்கிறது இந்த கல்லூரியினுடைய மாணவி அக்ஷயா. அன்றைய கவிஞர்களேன்னு பேசுறதுக்காக ஜெம் தொலைக்காட்சியினுடைய செல்லப்பிள்ளை, இந்த பக்கம் இன்றைய கவிஞர்களேன்னு அணித்தலைவர் செல்லப்பிள்ளை, ஜெம் தொலைக்காட்சியினுடைய செல்லப்பிள்ளை மதுரையிலிருந்து வந்திருக்கிறாரு. பேரு டோக்கியோ ராமநாதன். என்னமோ எங்கே புறப்பட்டு போய்கிட்டு இருக்க, போற வேகத்தில் வேட்டியா வந்துடுற மாதிரி இருக்கு, வாங்க. ஆமா, நல்ல பேச்சாளர், நகைச்சுவையா பேசுவாரு, ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர் டோக்கியோ மதுரை ராமநாதன். இந்த பக்கத்தில் பல்வேறு தொலைக்காட்சிகளிலே நிகழ்ச்சி வர்ணனை செய்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி வர்ணனையாளராகவும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய கம்பீர குரலாலும் தன்னுடைய எழுச்சி மிக்க பேச்சாலும் வலம் வருகிற அருமைக்குரிய திருச்சி நர்மதா அவர்கள் இன்றைய கவிஞர்களே என்று பேச வருகை தந்திருக்கிறார். இப்பொழுது இந்த இன்னிசை பட்டிமன்றத்தை தொடங்குவதற்கு முன்பாக இசை கலைஞர்களையும் அறிமுகப்படுத்திடணும். அருமையான இசை கலைஞர்கள், உலகம் முழுவதும் சினிமாவில் கூட வாசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த மரியாதைக்குரிய எழில் அவர்கள், சென்னை எழில் அவர்கள் கீபோர்டு வாசித்துக் கொண்டிருக்கிற அருமை நண்பர் எழில் அவர்களுக்கும் ஒரு கைதட்டை வழங்குகிறோம். பக்கத்திலே மரியாதைக்குரிய இளமோகன் அவர்கள் இங்கே வாத்திய கருவியை அவருக்கு உதவியாக வாசித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இன்னிசை Pattimandram தொடங்குகிறது. சமூக சிந்தனையை அதிகம் விதைத்தவர்கள் இன்றைய கவிஞர்கள் தான் என்று பேசுவதற்கும் பாடுவதற்கும் அதன் அணித்தலைவர் செல்லப்பிள்ளை அவர்கள் அன்போடு வருகிறார். அவருக்கு ஒரு பாராட்டை Annai Vellakani கல்லூரி சார்பாக வழங்குவதிலே பெருமைப்படுகிறோம்.
இந்த இனிய நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஜெம் தொலைக்காட்சிக்கும் Annai Vellakani பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த தாளாளர் மற்றும் முதல்வர் மற்றும் அனைத்து அன்பான நெஞ்சங்களுக்கும் நமது பட்டிமன்ற குழுவின் சார்பாக ஒரு சிறந்த நன்றியை காணிக்கையாக தெரிவித்துக் கொண்டு ஜெம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாதத்தை தொடங்குகிறேன்.
ம்
நடுவர் அவர்களே,
தொடங்குங்க.
நடுவர் அவர்களே, பேசுவது பழைய பாட்டு, பாடுவது புதிய பாட்டு.
ஆ சரி, என்னது?
பேசுவது பழைய பாட்டு, பேசிட்டு பாட்டுன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் பாடுவது பழைய பாட்டு இல்லை, பாடுவது புதிய பாட்டு. நடுவர் அவர்களே, நதி எங்கே போகிறது கடலை தேடி.
ஆ
நதி கடலை தேடித்தாயா போகும்.
ம் இது ஒரு கண்டுபிடிப்பாக்கம்.
இது ஒரு பாட்டா? ஆ கூந்தல் கருப்பு, ஆஹா குங்குமம் சிகப்பு, ஓஹோ கொடுத்தவர் முகமோ ரோஜாப்பூ.
ஆ ஆ
கூந்தல் கருப்புங்கிறதும் குங்கும சகப்புங்கிறதும் நீங்க சொல்லித்தான் எங்களுக்கு தெரியுமா?
அப்படி இல்லை செல்ல பிள்ளை, அது இல்லை.
என்னத்த சொல்லுங்க,
கூந்தல் கருப்புன்னு ஏன் கண்ணதாசன் எழுதினார்னா, கருப்பா இருந்தா பேர் தான் கூந்தல். ஆனா அம்புடும் கலர் கலரா வச்சிருக்குதுங்க. செம்பட்டையாவும் அதாவது வண்டி கழும்ப தடவுறதும் பூரா. இப்போ பெண்கள்லாம் எங்க கூந்தல் வச்சிருக்காங்க எல்லாம். அன்னைக்கு அண்ணா நகர்ல பாக்குறேன், என் ஃப்ரெண்டாக்கும்ட்டு தம்பி நல்லா இருக்கியாங்கிறேன், அது முறைச்சு பார்த்துக்கிட்டு ஐ ஆம் நாட் தம்பி தங்கச்சின்ட்டு போயிருச்சு. எல்லாம் வெட்டி தூக்கி போடுதுங்க செல்ல பிள்ளை.
என்னமோ சமாளிங்க.
ஆ குங்குமம் செவப்புன்னு ஏன் சொன்னார் தெரியுமா?
சொல்லுங்க.
செவப்பா இருந்தா தான் குங்குமம். ஆனா இன்னைக்கு பொம்பளை பிள்ளையெல்லாம் குங்குமம் வைக்க வேண்டிய இடத்துல பாம்பு பல்லி பூரான் தேளு எல்லாம் நெளி நெளியா ஓடுது செல்ல பிள்ளை.
நடுவர் அவர்களே, நீங்கள் ஆயிரம் சொல்லலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
ஆ ஆ
புதிய திரைப்பட பாடல்கள் என்ன என்ன எப்படிப்பட்ட கருத்துக்களை வைக்கின்றன நான் சொல்றேன் பாருங்க.
ஆ
ஆயிரம் கொலைகள் செய்தாலும் உன்னை மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் தாய் என்று சொன்னார்கள்.
சரி.
நான் வெளிநாடு சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று கற்றுக்கொண்டதை விட படிக்காத என் அன்னையிடம் கற்றுக்கொண்டதுதான் அதிகம் என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள்.
ம்.
அந்த அம்மாவினுடைய பெருமையை சொல்கிறது எங்களுடைய புதிய பாட்டு.
என்ன?
பசுந்தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் சபை தன்னில் தாய் அன்பு கிடைக்காதம்மா.
பழைய பழைய ஆ
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ
ஒரு தாயின் அன்பை உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியுமா நடுவர் அவர்களே?
தாய் பா தாய் பாசத்துக்கு ஏதாவது பழைய பாட்டில் இருந்தால் சொல்லணும், இல்லாட்டினா பாருங்க அவர் மிரட்டுறாரு. ஆ
நடுவர்களே, ரொம்ப நாளா எனக்கு ஒரு உங்க மேல ஒரு கோபம்.
ஏன் ஏன் மேலையா?
ஆமா, இந்த பழைய பாட்டா பாடிட்டு திர்றீங்களே, யாரு ரசிக்கிறா?
ஆ ஏன்? ஆ ம்
இந்த பயல்கள்லாம் கை தட்ட வேண்டி நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சிட்டீங்களா?
சரி.
கோபத்துல தட்டுறேன். ஆமா நடுவர் அவர்களே, வெத்தலையை போட்டா எச்சியை துப்பணும்.
ஆ சரி.
வெத்தலையை போட்டு வாயில வச்சுக்கிட்டு பாட்டு பாடக்கூடாது.
ஆ
பழைய இன்னைக்கு கூட ஒரு பாட்டை பாடிட்டீங்க.
ஆ
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு பொங்கும் கலையழகே இசையமுதே இசையமுதே.
ஆஹா. ஏங்க இந்த பாட்டுக்கு என்னங்க, சிதம்பரம் ஜெயராமன் பாட்டு அவ்வளவு அற்புதங்க.
ஏங்க என்
உங்களை இந்த பக்கம் உட்கார வச்சிருக்கணும். பூரா பழைய பாட்டா பாடிக்கிட்டு இருக்கிய.
என்ன பேசுறாரு பாடுறாருன்னே தெரியலையே நடுவர் அவர்களே, நாங்க என்னத்த பண்ண?
சரி. ஆ
ஆனால் புதிய பாட்டுல பாருங்க, பாரதி சொன்னா பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவானினும் நனிசிறந்தனவே என்று.
ம் சரி.
இந்த உலகத்தில் பிறக்கிற ஒரு ஊரில் பிறக்கிற ஒவ்வொருத்தருடைய கடமை, தலையாய கடமை என்னவென்று தெரியுமா நடுவர் அவர்களே?
ம்
உங்க பேரு கண்ணதாசனா பாகை கண்ணதாசனா?
பாகை கண்ணதாசன்.
கண்ணதாசன் உங்க அப்பா அம்மா வச்சாங்க. பாகை என்பதை ஏன் சேர்த்து வைத்துக் கொண்டீர்கள்?
எங்க ஊர் அது பாகனேரின்னு.
தட்டுங்கய்யா கைய.
ஆ
பிறந்த ஊருக்கு புகழ சேர்க்கணும். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு ஒரு செய்தி, பழைய பாட்டு புதிய பாட்டு எப்படி சொல்லுதுன்னு பாருங்க.
ம் ம்
அதாவது பழைய பாடல்களில் பெரும்பாலும் என்ன தெரியுமா செய்றீங்க?
இல்லை, இந்த பாட்டு மேலாம் எங்களுக்கு கோபம் இல்லை.
வேற எதுல கோபம்?
ஆனா இப்ப எழுதுறாங்க பாருங்க, பல்ட்டி பக்குற டர்ல விட்டுன பல்த்தே, இது மேலதான் எனக்கு கோபம். வேர்ல்டு மொத்தமும் அருளை விடணும் பிஸ்தேங்கிறேன். இது என்ன, இதுல ஏதாவது தமிழ் இருக்கா?
இருங்க இருங்க. சரி, பழைய பாட்டுல இதே மாதிரி இருக்கு தெரியுமா?
என்ன
ஜாலிலே ஜிம்கானா, ஜாலிலே ஜிம்கானா, ஹே ஜாலிலே ஜிம்கானா, ஜாலிலே ஜிம்கானா. இது ஜிக்கி பாடின பாட்டு.
தெரியாம கேட்டுவிட்டனோ?
நடுவர் அவர்களே, ஒன்று ரெண்டு அசக்கு பசக்கா ஏதாவது ஒரு பாட்டு இருக்கும்.
ஆ ம்
அதுக்காக புது பாட்டை எல்லாம் மோசம்னு நீங்கள் சொல்லாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவீங்க.
ஆ ஆ
காதல் செய்வது இயற்கை. காதலை பண்ணிவிட்டு உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
ஆ ஆ
ஏதோ தப்பு நடந்திருக்கு.
ஆ
அப்ப தப்பை இவர் ஒத்துக்கிற மாட்டாரோ, அவங்களையும் சொல்ல மாட்டாரோ, கடவுள் செய்த குற்றமா. ஆனா புது பாட்டுல ஒரு பாட்டுல பாருங்க, அந்த பாட்டு இப்பதான் லவ் டுடேன்ற படத்துல வந்திருக்கு.
நீ லவ் லவ் டுடேன்னு வேற சொல்லிட்டீங்களா, விடுவாங்களா பயலுக?
என்ன என்ன விட்டு என்ன விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். நல்ல பாடல் வந்திருக்கிறது. நேரம்
என்னை விட்டு உயிர் போ என்னையா அது? ஆ
அதெல்லாம் கேட்டு ரசிக்கணும், தனியா கேட்டு ரசிக்கணும், அப்பதான் அதை ரசிக்க முடியும்.
ஆமா ஆ சரி.
இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி புதிய பாடல்களே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டே அப்பா, பேராசிரியர் செல்ல பிள்ளை கொளுத்தி எடுத்து விட்டார். ஆனா கெட்டிக்காரங்கிறத நிரூபிச்சிருக்கிறார். ஏன்னா புதுப்பாட்டில் இப்ப அண்மையில் வந்த பாட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சிக்கல்ல மாட்டுவோம்னு இடைக்காலத்தில் வந்த பாட்டா சொல்றாரு. ரஜினிகாந்த் பாட்டு, அது மாதிரி வந்து இளையராஜா பாட்டு, அப்படியே தப்பிச்சுக்கிட்டார். உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக பேசிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இவருக்கு ஒரு பெரிய பாராட்டை இந்த மாமன்றம் வழங்கி மகிழ்கிறது. அருமையா பாடியிருக்கிறார். அடே அப்பா, வாங்க. அன்றைய கவிஞர்களே என்று பாடுவதற்கும் பேசுவதற்கும் தமிழாசிரியர் மரியாதைக்குரிய சரளாதேவி அவர்கள் வருகிறார்கள்.
ஜெம் தொலைக்காட்சி நிர்வாகத்தை நிர்வாகத்தை சார்ந்த ஆன்றோர் பெருமக்களுக்கும், ஜெம் தொலைக்காட்சியை சார்ந்த நேயர் பெருமக்களுக்கும், இந்த வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியினுடைய நிர்வாகம் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் எனது பணிவு கலந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதிலே நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நடுவர் அவர்களே, இன்றைக்கு அற்புதமான ஒரு தலைப்பு, அழகான ஒரு தலைப்பு.
ம்
எதிரணியிலே இருந்து வந்தார் எங்களுடைய அருமை சகோதரர். உண்மையிலேயே நான் புது பாட்டை எதுவுமே குறை சொல்லக்கூடாதுன்னு தான் வந்தேன்.
சரி.
ஆனா பழைய பாட்டிலேயே மிக மிக நல்ல பாட்டை பாடிட்டு அதுல ஒரு குறை சொல்லிட்டு போறார். நதி எங்கே போகிறது கடலை தேடி. அதுல என்ன நடுவர்களை இவர் குறைய கண்டுபிடிச்சாரு?
ஆ
அழகா கவிஞர் சொல்றாரு, நதி எங்கே போகிறது கடலை தேடி, கடலை தேடி வீணா நதி போய் கடல்ல கலக்குதுடா, அணை கட்டுங்கடான்னு ஆட்சியாளர்களை பார்த்து சொன்ன பாட்டு தான் நடுவரவர்களே அந்த பாட்டு.
அருமை அருமை. புரியுதா ஐயா? தமிழ் பேராசிரியரா நீங்க? என்ன நீங்க?
அப்புறம் வந்து ஒரு பாட்டு சொல்றார், ஆட்டோக்காரன் பாட்டு.
ஆ
உண்மையாலே நானும் எங்களுடைய சூப்பர் ஸ்டாரினுடைய பரம ரசிகை தான், எனக்கு கருத்து மாறுபாடு இல்லை. ஆனா அதுல ஒரு பாட்டு சொல்றாரு, கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றேங்க.
ஆ
நடுவரவர்களே, காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடுன்னு சொன்னாரு எங்க கால கவிஞன்.
சரி,
ஆனா இவரு சொல்றாரு கண்ணடிச்சா காதல் வருமா? அது கண்ணடிச்சா வர்றது காதல் இல்லைங்க, அதெல்லாம் ஒரு டைம் பாஸ். அதை சொன்ன பாட்டு வந்து ரொம்ப அற்புதமான பாட்டாம்.
கண்ணடிச்சுக்கிட்டே திர்றிய. ஆ
நடுவரவர்களே, அது மட்டுமல்ல, எங்களுடைய பழைய கால கவிஞர்கள் எல்லாம் விழிப்புணர்வு பாடல்களை தந்தார்கள், தன்னம்பிக்கை தரக்கூடிய பாடல்களை தந்தார்கள், ஒரு உன்னதமான நாட்டுப்பற்றை தந்தார்கள். எல்லாத்த விட ஒரு நாகரிகம், பண்பாடு, கலை, கலாச்சாரம். எங்களுடைய பழைய பாட்டுல அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், கருணை இருக்கும், எல்லா ஒட்டுமொத்தமா பெண்மையை போற்றக்கூடிய ஒரு பாட்டு இருக்கும். நடுவர்களே, அங்க பாருங்களேன், இந்த கல்லூரி மாணவிகள் எல்லாம் எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா, நீங்க பொழைச்சுக்கிருவீங்க. ஆ என்ன மாணவிகளை பூரா நீங்க அப்படியே இழுத்துக்கிட்டீங்க. அப்புறம் என் பையன் பூரா அப்புறம் அது பண்ணுவேன், ஒரு மாதிரி ஆயிடுவேன்.
எதிரணியிலிருந்து வந்த அவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு பாட்டு. இன்னைக்கு புது பாட்டுல இருந்து ஒரு பொண்ணை வர்ணிக்கணும்னா உண்மையிலேயே ஒரு புது பாட்டு கூட கிடையாது. ஆனா பழைய பாட்டுல அந்த குழந்தைங்களை பாட்டு அழகா ஒரு பாட்டு, தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் வடிவெடுத்து மங்கையென வந்திருக்கும் மலரோணி மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ என்று அழகாக வர்ணிக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் இருந்துச்சு.
ஆஹா. ஆ ஆ
நடுவர்களே, பொதுவா பழைய பாடல்கள்ல பண்பாடு அதிகமா இருந்துச்சு.
சரி,
ஒரு பெண்மையை போற்றக்கூடிய பாடல்கள் அந்த காலத்துல இருந்துச்சு. ஒரு பாட்டு, ஒரு பொண்ணு தன்னை பத்தி சொல்றா, நான் யார் தெரியுமா? அழகா சொல்றா, அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான்.
பலே பலே.
எவ்வளவு அழகான ஒரு பாடல்.
சரி.
அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு காதலனும் காதலையும் ஒரு பண்பாட்டோட பாடுறாங்க. காதலன் காதலி கிட்ட பர்மிஷன் கேட்கறான். எப்படி தெரியுமா? பக்கத்துல வரலாமா, உன்னை தொடலாமா, பர்மிஷன் கேட்டுக்கிட்டு போன காதல் அன்றைய காலகட்டத்தில் இருந்த பாடல். ஒரு கேட்கிறாரு, ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகினில் வரலாமா, வருவது முறைதானோ. முறையான்னு கேட்டுக்கிட்டு போன காதல் அன்றைய காலகட்ட காதல். அதே மாதிரி சொல்றாங்க, மெதுவா மெதுவா தொடலாமா தொடலாமா, மேனியிலே கை படலாமா படலாமா, எவ்வளவு ஒரு பண்பாடு, எவ்வளவு ஒரு நாகரிகம். நடுவரவர்களே, உண்மையிலேயே புது பாட்டை தொடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
சரி.
இவர் என்ன ரொம்ப கடுப்பாக்கிட்டார்.
ஆ
எங்களுடைய மாணவர்களுடைய மனசை எல்லாம் கெடுக்கிறதுக்காகவே வந்த பாட்டு தான் நடுவர்களே புது பாட்டு.
இல்லை, ரொம்ப ரொம்ப அதாவது வந்து இழுவையாக இருக்குங்கிறார், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டா அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அன்னைக்கு பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பார்த்தேன், இங்கே போயிடலாம் பெருங்களத்தூருக்கு, சிரித்தேன் தாம்பரம், பக்கத்தில் அழைத்தேன் பல்லாவரம், உனைத்தேன் என நான் நினைத்தேன் பாரிஸே போயிடலாம். ஆனால் இன்னைக்கு அடிக்கிறாங்க பாருங்க, பார்த்தேன் பார்த்தேன் சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் done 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 done. இதைத்தான் சொல்றாரு செல்ல பிள்ளை, விறுவிறுப்பு. ஆ
நடுவரவர்களே, பண்பாடுன்னு சொல்லும் போது அந்த காலத்து கவிஞர்கள் பண்பாட்டோட இருந்தாங்க.
ஆ
ஒரு கவிஞர், எங்க கால கவிஞர் அப்படியே மேல பாக்குறாரு, நிலா மேல வானத்துல அழகா இருக்கு. பார்த்தவர் என்ன சொல்றாருன்னா, நிலா என்பது ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அந்த நிலாவுக்கு ஆடை கட்டி பார்த்தார்.
சரி.
எங்களுடைய பழைய கவிஞர் ஒரு நிலாவுக்கு கூட ஆடை கட்டி பாடக்கூடிய பாடலை பாடினார். அற்புதமான பாடலுங்க. ஆடை கட்டி வந்த நிலவோ நெஞ்சில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, ஓட்குளிர் ஓடையில் மிதந்து மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள் காடு விட்டு வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ என்று ஒரு நிலாவுக்கு கூட ஆடை கட்டி பார்த்த கவிஞர்கள் எங்களுடைய கால கவிஞர்கள்.
ம்
ஆனா இன்னைக்கு ஒரு புதிய பாடல்ல ஒரு பாட்டுங்க, சொல்றதுக்கு மனசு வேதனையா இருக்கு. என்ன பாட்டு தெரியுங்களா? நான் வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவ, ஒரு நூலை இல்லா சேலை கட்டி ஆளானவ.
ஏய்,
நடுவர் அவர்களே, நூ
இதுல அரங்கத்துல இருக்கிற அத்தனை பேரும் பாடுறாங்க பாருங்க, பொம்பளை பிள்ளையும் பாடுதுங்க. பாரதியார் பாட்டுல முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டாவது கவிதை சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தனுக்கும் தெரியாது, தலையை தொங்க போட்டேன். ஆனா பூரா அடிக்குது பாருங்க வெக்கத்துல அப்படிங்கிற அம்புடிஞ்சு கோரஸ் அவ்வளவு இதுதான் மனப்பாடம் பண்ணி இருக்குங்க. ஆ
நடுவர்களே, அதுல உண்மையில சொல்லணும்னா நூலே இல்லா சேலை கட்டி ஆளானவ, நூலே இல்லாத புடவை இதுவரைக்கும் உலகத்துல தயாரிக்கவே இல்லை.
ஆ சரி.
ஆனா அவங்க சொல்ல வர கருத்து என்னன்னா, உடலிலே ஆடையே இல்லைன்னு சொல்லி எங்களுடைய இளைஞர்களுடைய மனசெல்லாம் கெடுத்து வச்சிருக்கிற பாட்டு இவர்களுடைய பாட்டு.
ஆ
ஆனால் எங்களுடைய பழைய பாடல்களிலே தரமான பாடல்களாக, நம்மளுடைய நாட்டுப்பற்றை வளர்க்கக்கூடிய பாடல்களாக, விழிப்புணர்வை வளர்க்கக்கூடிய பாடல்களாக எங்களுடைய பழைய பாடல்கள் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சபாஷ் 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 சபாஷ். நல்ல கண்ணதாசன் பாட்டையெல்லாம் நிறையா பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க. என்ன வாலி பாட்டெலாம் சொல்லணும் ராமநாதன், கொஞ்சம் வாலியெல்லாம் எடுத்துக்க, என்னத்தை பிடிங்கிற என்ன பண்ண போறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு கல்லூரி மாணவி, நமது கல்லூரி மாணவியே வர்றாப்புல, அதனால் இனி வந்து நீங்கள் தான் அவங்களுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணணும். அக்ஷயா வாங்க. இன்றைய கவிஞர்கள் ரொம்ப பலம் இழந்து போயிருக்கு. வாங்க. ஆ
GEM TV சார்பாக எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்து கிறிஸ்துமஸ் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நடுவர் அவர்கள் சொன்னாங்க, அந்த காலத்து பாட்டு தான் பெருசு, இந்த காலத்து பாட்டெல்லாம் பெருசே இல்லை, சிந்தனையே இல்லைன்னு. ஆனா தேடி தேடி சிந்தனையே இல்லாத சாங்கை மட்டும் எடுத்து பாடியிருக்காங்க. இந்த காலத்துல எவ்வளவு சிந்தனை உள்ள பாடல்கள்லாம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
நீங்கெல்லாம் சொல்றீங்கல்ல, அந்த காலத்துல நாங்க இப்படி பாட்டு எழுதணும், அப்படி கவிதைகள் எழுதணும்னு. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல எந்த நெட் வசதியும் இல்லாம, எந்த ஒரு தடையும் இல்லாம இயற்கையும் மனிதர்களையும் நேசித்து ரசித்து எழுதணும்னு சொல்ற உங்களை விட இந்த காலத்துல two G, three G, four G, இப்போ ஃபைவ் ஜி, இது மட்டுமா Facebook, WhatsApp, Twitter, Snapchat, Telegram இத்தனையும் மெயின்டைன் பண்ணி இதுல இருந்து நல்லதை மட்டும் எடுத்து கெட்டது கிட்டையே போகாம எங்களையும் வழி நடத்தி, இது மட்டுமா இன்றைய தமிழகத்துக்கு சிந்தனை தர மாதிரியான வார்த்தைகளையும் அதையும் சும்மா இல்லைங்க, நாசூக்கா போர் அடிக்காம இன்றைய தலைமுறைகளுக்கு நகைச்சுவையா கெத்தா கலக்கலா கொண்டு போய் சேர்க்கிற எங்களுக்கு எவ்வளவு பொறுமையும் தெளிவும் வேணும்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ
நாங்கெல்லாம் அந்த கருத்துக்களையும் கருத்துள்ள பாடல்களையும் எளிமையா சொல்லிடுவோங்க. நீங்க இழு இழுன்னு இழுக்கிறீங்க. அந்த காலத்துல பாடினாங்க, வேப்ப மர உச்சியிலே பேய் ஒண்ணு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வச்சாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வச்சாங்க. வேலையற்ற வீரர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதேன்னு பட்டுக்கோட்டை அவர்.
அருமையான பாட்டுமா அது. இதுல என்ன குறை சொல்றீங்க?
இதுல நான் எந்த குறையும் சொல்லல. நான் சொல்ல வர்றது ஒண்ணுதான்.
ஆ
இந்த பாட்டுல மொத்தமா சொல்லியிருக்கிறது வீட்டிலேயே இருக்காம வெளியே போங்கன்னு. அதை இவ்வளோ இழு இழுனா இழுத்து வச்சிருப்பாங்க.
ஆமா.
எங்க கால இன்றைய பா கவிஞர் எப்படி பாடியிருக்காரு தெரியுமா?
ஆ
சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை, கூட்டை தான் தாண்டாவிட்டால் வண்ணத்து பூச்சி இல்லை, வீட்டை நீ தாண்டாவிட்டால் வானமே இல்லைன்னு. எவ்வளவு அழகா எங்க நாமுத்துக்குமார் அவர்கள் பாடியிருக்காங்க பாத்தீங்களா? இதுல சொன்ன அதே விஷயத்த ஜாலியாவும் எளிமையாவும் இன்றைய தலைமுறைக்கு புரியுற மாதிரி சின்னதா சொல்லிட்டு போயிட்டாங்க.
அற்புதம் அற்புதம். ம் ஆ
நீங்களும் இழு இழுன்னு இழுக்கிறீங்களே. அன்றைய காலத்துல பிரசவ வலிக்கு இணையானது ஒரு தாய் தந்தையின் வலி என்பதை பாட்டுகள்ல பாடுறதுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனா அந்த காலத்துல பாடுனாங்க, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீ ஏன் வந்து பிறந்தாயோ. ஒரு தந்தை பாடுற பாட்டாங்க இது. ஆனா எங்க காலத்திலே பாடினாங்களே, என் தோளை தாண்டி வளர்ந்ததனால் என் தோழன் நீ அல்லவா, என் வேள்வியாவும் வென்றதனால் என் பாதி நீ அல்லவா, சந்தோஷத்தேரில் தாவி ஏறி மனமென்று மிதந்தில் என் வானத்தில் ஒரு நட்சத்திரம் புதிதாக பூ பூத்து சிரிக்கின்றதே.
பலே.
பாத்தீங்களா? தன்னை விட உயர்த்தி பார்க்க வேண்டும் என்பதையே கனவாக கொண்டிருக்கும் தந்தையின் பாடல்களை இன்றைய நாம் இளைஞர்களே எழுதியுள்ளார் என்பதை நான் கருத்தாக தெரிவிக்கிறேன்.
ஆ சபாஷ் சபாஷ் சபாஷ். ஆ நீங்கள் என்னடான்னா இழுக்கிறீங்களாம், இழு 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 இழுன்னு. ஆ ஆ
நடுவர் அவர்களே, கவிதைகளும் கவிஞர்களும் காலத்துக்கேற்ப மாறத்தானே செய்வாங்க.
ஆமாம்.
அதை நம்ம ஒத்துக்கணும், ஏத்துக்கணும். அதை விட்டுட்டு அதுல சமுதாய கருத்தே இல்லைன்னு சொல்றது தான் நான் மறுக்கிறேன்.
ம்
அவங்க பாடினாங்க அரபிக் குத்துல என்ன மீனிங் இல்லைன்னு. அதுல என்ன மீனிங் இருக்கு தெரியுமா? ஹலமத்தி ஹபீபா.
என்னத என்னத ஹலா பெத்த பெத்தாவா?
அதுக்கான ஹலபத்தி ஹபீபா, அதுல என்ன மீனிங் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆ
அதுல உள்ள உள்ள கருத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியாது, இன்றைய கவிஞர்களான எங்களால தான் புரிஞ்சுக்க முடியும்.
ஆ
ஹலமத்தி என்றால் மிக அழகான பெண்கள்,
என்னது என்னது மிக அழகான.
மிக அழகான பெண்கள்.
அடுத்த வருஷம் உங்களை தான் கோனார் நோட்ஸுக்கு உரை எழுத விடணும். ஆ
ஹபீபோ என்றால் கவனத்துடன் செல் என்ற அர்த்தம்.
ஆ
அது மட்டுமா, அடுத்த லைன்ல பாடியிருக்காங்கல்ல, மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதேன்னு.
ஆ
அப்படின்னா மனம் என்னும் மாசானை பித்தாக்கி விடாமல் பார்த்துக்கொள் என்பதே அர்த்தம். இது புரியாம நீங்க அந்த பாட்டை எவ்வளவு இலக்காரமா பேசுறீங்க.
அம்மா, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பேசுறதுக்கு உங்களை தாம மொழிபெயர்ப்பு கூட்டு போகணும். ஆ
இந்த மாதிரி இந்த கருத்துக்கள் எல்லாம் எங்களால மட்டும் தாங்கயா புரிஞ்சுக்க முடியும்.
பாருங்க எவ்வளவு அர்த்தம் இருக்கே அந்த பாட்டுக்குள்ள. மத்தா புத்தா பித்தா புத்தா சுத்தா சித்தா புத்தா பத்தா புத்தா பித்தா, அதுக்குள்ள இவ்வளவு தமிழ் அர்த்தம் இருக்கு.
அதெல்லாம்
எவ்வளவு அற்புதம் பாருங்க. அட்சயாவுக்கு ஒரு பெரிய கைதட்டு போடுங்க. அடே அப்பா. ஆ பலே,
இது மட்டுமா, இன்னொரு பாட்டு சொல்றேன் இருங்க. சிவகார்த்திகேயன் படத்துல ஒரு பாட்டு வரும், ஜலபுல ஜங்கு டமடும டங்கு டக் லைஃப்ல கிங்கு டான் செட்டிங்.
மொத்தத்துல நெரிச்சிருங்க எங்க சங்கு. ஆமா.
இதுல இருக்கிற கருத்து என்ன தெரியுமா?
ஆ
டமடும என்றால் டமாரம், ஜல என்றால் ஜலஸ், ஜலஸ் என்றால் என்ன?
ஆ
பொறாமை. புல என்றால் புவி, புவி என்றால் இந்த உலகம், ஜங்க் என்றால் குப்பை. அதாவது சொல்ல வர்றது என்னன்னா, பொறாமை நிறைந்த இந்த உலகிலே குப்பைகளை கொண்டு சுமக்காதீர்கள் என்று கூறுகிறாங்க. அடுத்த வரியில பாடியிருப்பாங்களே டமடும டங்கு இருக்குங்க.
என்ன இன்னமும் அர்த்தம் இருக்கா சொல்லுங்க. ஆ
டமடும டங்கு என்றால் டமாரம் என்று அர்த்தம்.
ம்
அதுக்கு அதை என்ன சொல்ல வராங்கன்னா, நீ சிறு பிழை செய்தாலும் உன்னை டமாரம் போட்டு இந்த உலகம் கேலி செய்துவிடும், ஆதலால் ராஜாவை போல் செட்டிங் ஓடு, நீ உன்னோட இலக்கை நோக்கி ஓடு என்றே அதற்கான அர்த்தம்.
அம்மா நீங்களும் சினிமாவுக்கு கவிதை எழுத போயிருங்கம்மா. ஆறு டமால் டுமால் டிமில்.
அடுத்து வர இருங்க, அடுத்து அதே பாட்டுல இன்னொரு லைன் இருக்கு.
ஆ
ஜ ஜனக்குனா ஜிங்கு அவர் ஏஜோ யங்கு கலக்கணும் பங்கு உன் ஃபிட்டிங்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம உடல் நல்லா இருக்கணும்னா உடல் பயிற்சி ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம ஃபிட்டாக இருக்கணும்ல, அந்த ஃபிட்டிங்கை தான்,
அட்சயா அட்சயா எழுதுன கவிஞன் கூட இப்படி சிந்திச்சிருக்க மாட்டாம்மா. ஆ பலே.
அந்த ஃபிட்டிங் இருந்தால் மட்டும்தான் உங்களால் பறவையை போல் பறக்க முடியும் என்று கூறுகிறார்கள்.
ம் ம் ம்
ஆதலால் அன்றைய கவிஞர்களோ இன்றைய கவிஞர்களோ என்பதை விடுத்து இன்றைய கவிஞர்களை ஊக்குவித்து முன்னேற்றினால் அவர்களும் பெரிய கவிஞர்கள் என்பது உங்கள் கண்களுக்கு படும். அது மட்டும் இல்லை, தவறுகளை சொல்லுங்கள், தோளில் கை போட்டு வளங்கள் தோழனாக என சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஷபாஷ், அருமை அருமை.
நன்றி, வணக்கம்.
வாங்க. அடே அப்பா, அட்சயா கொளுத்தி விட்டாப்புல. நான் கூட பாவம் கல்லூரியில் பொறியியல் கல்லூரியில் படிக்கிற பிள்ளை எப்படி பேச போகுதோன்னு பார்த்தா அது வந்து அகராதியே எழுதிருச்சு. உண்மையிலே அட்சயாவுக்கு ஒரு பெரிய கைதட்டு கொடுங்க. அடே அப்பா, புதுப்பாட்டுக்கு பூரா வந்து யாருமே இன்னி வந்து அர்த்தம் கேட்காதீங்க, எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. அப்படித்தானே அட்சயா? யாருக்கும் புரியலைன்னா அட்சயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறீங்க, அர்த்தம் சொல்லுவாப்புல. உண்மையில வாழ்த்துக்கள்மா. அட்சயா போடு போடுன்னு போட்டிருக்காப்புல. அடுத்து.